ஒன்றன் பால் பலவின் பால், இது வந்து எதை சார்ந்தது? அக்ரிணையை சார்ந்தது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா மூவிடம். ஓகேயா? எடுத்துக்காட்டு பார்த்தோம், உயர்திணை அக்ரிணை அந்த இதுக்கெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தோம் இல்லையா ஒவ்வொன்றுக்கும். ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஸோ தன்மை அப்படின்னு சொன்னால் வினை மற்றும் பெயர்களில் வரும், அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம். ஓகேயா? ரைட். அடுத்தது வலுநிலை, வளாநிலை, வலுவமைதி. அப்போ வலு அப்படின்னு சொன்னால் பிழை என்று பொருள். கரெக்டாக தப்பா? வலுனா தப்பு, தப்பு தப்பாக பேசுறது, எது பண்ணாலும் தப்பு தப்பாக ப பண்ணுறதுன்றது வலு. வளா அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே சரியாக பண்ணுறது வளா. வளா வலு அமைதி அப்படின்னு சொன்னால் தப்பாக தான் இருக்கும், பிழையாக தான் இருக்கும். ஆனால் க இலக்கண அறிஞர்கள், கவிதை ஆசிரியர்கள், நாடக ஆசிரியர்கள் வந்து அதை அப்படியே என்ன பண்ணிப்பாங்கன்னா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. கரெக்டுங்களா? ரைட்டு. இதான் வலுவமைதி. இதோட அந்த பாடம் முடியுது. சரியா? அடுத்தது எழுதிக்கோங்க, அகப்பொருள் இலக்கணம்.